கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 10வது வசனம். John chapter 4 verse 10. இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார். அதாவது ஆண்டவர் இங்க செய்யக்கூடிய ஒரு பெரிய காரியம் என்னன்னா, அன்சாலிசிட்டட் மர்சி ஆஃப் காட். அதாவது அவள் வேண்டாத விரும்பாத ஒரு காரியத்தை இங்க ஆண்டவர் தன்னுடைய இரக்கத்தை காட்டுகிறார். அவ கேட்கவே இல்லை, எனக்கு இரக்கம் தாங்க அப்படின்னு கேட்கவே இல்லை. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தாயானால். ஏன்னா இது தேவனுடைய ஈவு. நம்ம அந்த தேவனுடைய ஈவு என்பதை பின்னாடி பார்ப்போம். அது ரோமர் 5:15 பார்க்கிறோம், யோவான் 3:16 பார்க்கிறோம், 2 கொரிந்தியர் 9:15 பார்க்கிறோம். அந்த இன்டிஸ்கிரைபபிள் கிஃப்ட் என்று சொல்லக்கூடியதாக. ஆனால் இங்கே தாகத்தில் இருக்கிறதுனால நான் வந்து இந்த ஜீவ தண்ணீரில் இந்த காரியங்களில் நான் போக விரும்புகிறேன். இந்த ஜீவ தண்ணீர் என்பதை குறித்து நீங்கள் பழைய ஏற்பாட்டில், ஏன்னா சமாரிய ஸ்திரீக்கு தெரிந்திருக்கிற ஒரு காரியம் என்னன்னா, ஏசாயா 12:3 பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோட தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். எந்த ஊற்று? யாக்கோபனுடைய கிணற்றிலிருந்துல, ரட்சிப்பின் ஊற்றிலிருந்து நீங்க மொண்டு கொண்டு செல்வீர்கள் என்று சொல்லக்கூடியதாக ஏசாயா 44:3 பாருங்க. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சன்னதியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். என்ன, உன் சந்ததியின் மேல் ஆவியையும் ஊற்றுவேன் என்று சொல்லக்கூடியதாக எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 13வது வசனம். என் ஜனங்கள் இரண்டு தீமைகளை செய்தார்கள், ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டுவிட்டார்கள், தண்ணீர் நிற்காத தொட்டிகளாகிய வெடிப்புள்ள தொட்டிகளை தங்களுக்கு வெட்டி கொண்டார்கள். அப்ப பழைய ஏற்பாட்டில் இருந்தாலே அவங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும், இந்த ஜீவ தண்ணீர் என்பது ரட்சிப்பு என்பதை பழைய உடன்படிக்கையிலே அங்கு வெளிப்படுத்தப்பட்டது. அவர்களுக்கு அது புரியவில்லை. அதனாலதான் அவர் சொல்றாரு, கேட்கிறவர் இன்னார் என்று தெரிந்திருந்தால் நீ அவற்றை கேட்டிருப்ப. அப்ப ரட்சிப்பு என்பது என்ன? ஜீவ தண்ணீர், அது இலவசமாய் கிடைக்கக்கூடியது. இதைத்தான் ஆண்டவர் அங்க சொல்லும்போது யோவான் 7வது அதிகாரம் 37, 38 சொல்லும்போது, பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன், வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார். அப்ப இந்த நாள்ல இந்த வசனத்தை நீங்க எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? ஏன்னா இந்த தாகம் வரும்போது, இப்படிப்பட்ட ஒரு தாகம் வரும்போது, இந்த ரட்சிக்கப்பட வேண்டும் என்கிற தாகம் வரும்போதுதான் அந்த தாகம் அந்த ரட்சிப்புக்கு உரிய அந்த ஜீவ தண்ணீர் அண்டையில கொண்டு வந்து சேர்க்கும். அந்த ஜீவ தண்ணீர் ஆண்டவர்கிட்ட கிருபையாய் வரக்கூடிய ஒரு ஈவு. ஏன்னா நம்ம எல்லாரும் நிறைய நேரங்கள்ல என்ன யோசிக்கிறோம்னா, மோசே வந்து வனாந்தரத்துல பார்த்தாரு, அப்படியே ஒரு முட்செடி எரிஞ்சது, ஆண்டவரை பார்த்தாரு, அதன் மூலம் போனாரு. இயேசு கிறிஸ்துவ தமஸ்கு ரோட்ல வந்து போகும்போது, குதிரையில போகும்போது, அதே போல சவுலுக்கு அப்ளை இது அவர் தரிசனமானாரு, அதன் மூலம் அவர் ஊழியம் பார்த்தாரு. எனக்கும் ஆண்டவரை பார்க்கணும், எனக்கும் வந்து தேவதூதர்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நிறைய பேர் இருக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். இல்லைங்க, எனக்கு அருமையானவர்களே, அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பெரிய மகா பெரிய பாக்கியம், ஒரு புண்ணியம் என்னவென்றால், அந்த தேவன் நமக்குள் வாழக்கூடிய ஒரு பெரிய ஒரு மகா ஆச்சரியமான உன்னதமான காரியத்தை தேவன் கொடுத்திருக்கிறாரு. இன்றைக்கு அதோ அந்த முட்செடியில தரிசனமான அந்த தேவன், இதோ தமஸ்கு ரோட்ல பார்த்த அந்த தேவன் இன்றைக்கு உங்க மூலம் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இதோ பரிசுத்த ஆவியானவராய் நமக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெரிய ஒரு பாக்கியத்தை, அப்படிப்பட்ட ஒரு பெரிய கிருபையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதை விட ஒரு பெரிய காரியமே இல்லை. அதை உணர்ந்தவர்களாய் நாம் வாழக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். நீங்க இது என்ன, ஆண்டவர் யார் என்று புரிந்திருந்தால் உங்களுக்குள்ள ஜீவனுள்ள நதிகள் புறப்பட்டு ஓடக்கூடியதாய். நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரும், ஆண்டவரே, அந்த ஜீவ தண்ணீரின் ஊற்றாகிய அந்த கன்மலையாகிய கிறிஸ்து எங்களுக்குள் இருக்கிறார். எனக்குள் இருந்து அந்த ஜீவ தண்ணீர் நதிகள் புறப்பட்டு ஓடும் என்று சொல்லக்கூடியதாய் அவரை நான் சுமந்து செல்லுகிற ஒரு பெரிய ஒரு பாக்கியத்தை, ஒரு உன்னதமான பாக்கியத்தை, ஒரு ஆசம் மிரக்கிள் லார்ட். ஆம் ஆண்டவரே, நீர் எங்களுக்குள் இருப்பதே அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பாக்கியம் என்பதை உணர்ந்து அதற்கேற்றாற் போல் வாழக்கூடிய ஒரு தேவ கிருபையை கொடுக்க வேண்டும் என்று அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதிச்சு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.